பல வேளைகளில் அடுத்த நபரை புரிந்து கொள்ள நாம் தவறிவிடுகிறோம். அடுத்த நபருடைய உளப்பாங்கு என்ன, அவருடைய தேவை என்ன, இதன் காரணமாகத்தான் உறவு வாழ்க்கையில் அடுத்த நபர் என்னை எவ்வளவு தூரத்துக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி எழுப்புகின்றனர். மூன்றாவது கேள்வி, மற்ற எல்லாரையும் விட என்னை அன்பு செய்கிறாரா? குடும்பத்துல பெரும்பாலான குடும்பங்கள்ல மாமியார் மருமகள் பிரச்சனை உண்டு என்பது நாம் அறிந்த ஒன்று. இதற்கான அடிப்படை காரணம் இதுதான். மாமியாருக்கு, அதாவது அந்த ஆணுடைய தாய்க்கு தனது மகன் மனைவியை அன்பு செய்வது பிரச்சனை அல்ல, மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் தன்னை விட அன்பு செய்துவிடக் கூடாது என்பது குறியாக இருக்கிறார். அதே பிரச்சனை தான் மனைவிக்கும். அந்த மனைவியாக இருக்கின்ற பெண் தன் கணவன் தன் தாயை அன்பு செய்வது குறித்து எந்தவித ஆட்சேபனை கொடுப்பதில்லை. ஆனால் தன்னை விட அன்பு செய்துவிடக் கூடாது. இது நாத்தனார் மாறி என்று பல வட்டங்களாக போய்கொண்டே இருக்கிறது. பிறரை அன்பு செய்வது தவறல்ல, தன்னை விட அன்பு செய்துவிடக்கூடாது. அப்ப அந்த பெண் விரும்புவது என்ன? பிறரை விட அதிகமாக தன்னை அன்பு செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களை, இது ஒரு வகையில் ஒரு வகையான சுயநலம்தான். அடுத்த நபர் தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்று விரும்புவது தவறல்ல, அன்பை கொடுப்பதும் தவறல்ல. ஆனா மாமியாரை விட அதிகமா அன்பு செய்யணும், மனைவியை விட அதிகமாக அன்பு செய்யணும் என்று சொல்லுகிற பொழுதுதான் அது ஆங்கிலத்தில் பொசசிவ்னஸ் என்று சொல்லுகிறோமே, அதற்கு இட்டு செல்கிறது. இந்த பொசசிவ்னஸ் அல்லது பற்று என்பது பயத்தை கொண்டு வருகிறது. அடுத்த நபர் மீது வெறுப்பு கொள்வதற்கான காரணமாக இருக்கிறது. அடிப்படையில் உறவு வாழ்க்கைக்கான மிகப்பெரிய தடையாக மாறிவிடுகிறது. எனவே இங்கும் நாம் பார்க்கிறோம், பிறரை விட என்னை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணமானது நமது உறவு வாழ்க்கைக்கே உலை வைக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. இதிலிருந்து வெளியில் வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஏக்கம் மனிதர்களாகிய நமக்குள் இருக்கும் என்பது உண்மைதான். இருந்தாலும் அதை தாண்டி சென்று கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏக்கம் கடவுளுக்கான ஏக்கம், எல்லாவற்றையும் விட மேலான கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற ஏக்கம். எனவே மனிதர்கள் எல்லாவற்றையும் விட தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கின்ற பொழுது, அந்த ஏக்கம் இருக்கின்ற பொழுது, அது ஏக்கமாகவே இருந்து விரைவில் விரக்தியாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. எனவே அதிலிருந்து வெளியே வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.